ஒரு நாளைக்கு எவ்ளோ தண்ணி குடிக்கணும்? நம்ம எல்லாருக்குமே இந்த குழப்பம் இருக்கு இல்லையா? சில பேர் 8 கிளாஸ்னு சொல்லுவாங்க, சில பேர் 3 லிட்டர்னு சொல்லுவாங்க. எதுதான் சரி? வாங்க, இந்த குழப்பத்துக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு உங்க உடம்புக்கு உண்மையிலே எவ்ளோ தண்ணீர் தேவைன்னு ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஆமா, இதுதான் இங்க முக்கியமான கேள்வி. பொதுவா சொல்ற பதில்களெல்லாம் விட்டுட்டு உங்களுக்காக உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏத்த மாதிரி சரியான பதில நாம இப்போ கண்டுபிடிக்க போறோம். ரெடியா? இதுக்காக நீங்க எந்த பெரிய கணக்கும் போட வேண்டாம். கால்குலேட்டர்லாம் தேவையே இல்ல. உண்மையில இதுக்கு பதில் நீங்க நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப சிம்பிள். இதோ உங்களுக்கான ஒரு நேரடியான ஸ்டார்டிங் பாயிண்ட். சரி, இப்போ இந்த அட்டவணையை பாருங்க. இதுல உங்க எடைக்கு நேரா பாத்தீங்கன்னா நீங்க ஒரு நாளைக்கு சராசரியா எவ்வளவு தண்ணி குடிக்கணும்னு கிளாஸ் கணத்துல கொடுத்திருக்கு. இதுதான் உங்களுக்கான முதல் மற்றும் முக்கியமான ஸ்டார்டிங் பாயிண்ட். இத ஒரு குறிப்பா எடுத்துக்கோங்க. ஆனா ஒரு நிமிஷம், இந்த அளவு எல்லா நேரத்துக்கும் எல்லா சூழ்நிலைக்கும் பொருந்துமா? கண்டிப்பா இல்ல. சில சமயங்கள்ல நம்ம உடம்புக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமா தண்ணீர் தேவைப்படும். அது எப்போன்னு பார்க்கலாமா? நீங்க உடற்பயிற்சி செய்யும்போது நல்லா வியர்க்கும் இல்லையா? அப்போ உடம்புல இருந்து வெளியேறின தண்ணீரை ஈடு செய்யணும். அதனால நீங்க சாதாரணமா குடிக்கிறத விட 1 அல்லது 2 கிளாஸ் தண்ணி அதிகமா எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தான் வெளியில வெயில் சுள்ளீர்னு அடிக்கும்போது நம்ம உடம்பு சீக்கிரமே சோர்ந்துடும். ஏன்னா உடம்புல இருக்கிற நீர் சத்தெல்லாம் வேர்வையா வெளியேறிடும். அதனால வெயில் காலத்துல கண்டிப்பா 1-2 கிளாஸ் தண்ணி எக்ஸ்ட்ராவா குடிக்கணும். ஞாபகம் வச்சுக்கோங்க.
நீங்க காஃபி அல்லது ஆல்கஹால் குடிக்கும்போது அது உங்க உடம்புல இருக்கிற தண்ணீர் வழக்கத்தை விட அதிகமா வெளியேற்றும். இதுக்கு ஒரு சிம்பிள் ரூல் இருக்கு. நீங்க குடிக்கிற ஒவ்வொரு கப் காஃபி அல்லது ஒவ்வொரு ட்ரிங்க்குக்கும் ஒரு கிளாஸ் தண்ணிய அதிகமா குடிங்க. அவ்வளோதான் விஷயம்.
இப்ப நாம பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ஒரு பாதுகாப்பு எச்சரிக்கை. இத மட்டும் எல்லாரும் கொஞ்சம் கவனமா கேளுங்க. ஆமாங்க, நான் சொல்றத தெளிவா புரிஞ்சுக்கோங்க. நாம இதுவரைக்கும் பேசின இந்த பொதுவான டிப்ஸ் எல்லாம் எல்லாருக்கும் பொருந்தாது. சிலருக்கு இது ஆபத்தாக கூட முடியலாம்.
குறிப்பா உங்களுக்கு சிறுநீரகம், இதயம் அல்லது கல்லீரல் சம்பந்தப்பட்ட ஏதாவது உடல்நல பிரச்சனைகள் இருந்தா டாக்டர் உங்ககிட்ட தண்ணி அளவாதான் குடிக்கணும்னு சொல்லியிருக்கலாம். ஏன்னா அதிகமா தண்ணீர் குடிக்கிறது உங்க உடம்புக்கு ஒரு பெரிய சுமையா மாறிடும்.
அதனால இதுதான் கோல்டன் ரூல். இந்த மாதிரி பொதுவான வழிகாட்டுதல்கள் விட உங்க டாக்டர் சொல்றது தான் உங்களுக்கு வேதவாக்கு. அவங்க எவ்வளோ குடிக்க சொல்றாங்களோ அதை மட்டும் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க, ப்ளீஸ்.
சரி, அந்த முக்கியமான எச்சரிக்கைக்கு அப்புறம் இப்போ நாம எவ்வளவு குடிக்கணுங்கிறத தாண்டி எப்படி புத்திசாலித்தனமா தண்ணிய குடிக்கணும்னு சில டிப்ஸ பார்க்கலாம் வாங்க.
நிறைய பேர் பண்ற ஒரு தப்பு, ஒரே மூச்சுல மொத்த தண்ணீரையும் குடிக்கிறது. அப்படி பண்ணாதீங்க. அதுக்கு பதிலா நாள் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமா சிப் பண்ணி குடிச்சா உங்க உடம்பு அதை நல்லா உறிஞ்சிக்கும். வயிறு உப்புசமா இருக்கிறதையும் தவிர்க்கலாம். இத ஒரு பழக்கமா மாத்திக்கிறது ரொம்ப சுலபம். காலையில எழுந்ததும் ஒரு கிளாஸ் குடிச்சு உங்க நாளை தொடங்குங்க. அப்புறம் சாப்பிடறதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஒரு கிளாஸ் குடிங்க. நாள் முழுக்க உங்க கையில ஒரு வாட்டர் பாட்டில் இருக்கட்டும். ராத்திரி தூங்குறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே குடிக்கிறத நிறுத்திக்கிட்டா நடுராத்திரியில எழுந்திருக்க வேண்டிய அவசியம் இருக்காது.
சரி, இவ்ளோ விஷயங்கள் பார்த்தோம். ஆனா நீங்க கரெக்டா தண்ணி குடிக்கிறீங்களான்னு செக் பண்ண ஒரு சூப்பரான ரொம்பவே சிம்பிளான ஒரு வழி இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்க ஆசையா இருக்கா?
இனிமே நீங்க ஒவ்வொரு கிளாஸையும் கணக்கு வைக்க வேண்டிய அவசியமே இல்ல. ஏன்னா உங்க உடம்பே உங்ககிட்ட பேசும். அது அனுப்புற சிக்னல்களை நீங்க கவனிச்சாலே போதும். அதுதான் பெஸ்ட்.
அது வேற ஒன்னும் இல்ல, உங்க சிறுநீரோட நிறம்தான். சிம்பிளா சொல்லணும்னா உங்க யூரின் லைட் மஞ்சள் நிறத்துல, அதாவது எலுமிச்சை சாறு மாதிரி இருந்த சூப்பர், நீங்க சரியான அளவுல தண்ணி குடிக்கிறீங்கன்னு அர்த்தம். ஆனா அதுவே அடர் மஞ்சளா மாறினா உங்க உடம்பு தண்ணி வேணும்னு அலாரம் அடிக்குதுன்னு அர்த்தம். உடனே ஒரு கிளாஸ் தண்ணி குடிச்சிடுங்க.
அப்போ நாம தெரிஞ்சுக்கிட்டத ஒரு தடவை சுருக்கமா ஞாபகம் வச்சுக்கலாமா? 1, உங்க எடைக்கேத்த இலக்க தீர்மானிங்க. 2, நாள் முழுக்க கொஞ்சம் கொஞ்சமா சிப் பண்ணி குடிங்க. 3, தேவைப்பட்டா அளவை அதிகப்படுத்துங்க. 4, உங்க சிறுநீரோட நிறத்தை செக் பண்ணிக்கோங்க. எல்லாத்துக்கும் மேல அஞ்சாவது பாயிண்ட், உங்க டாக்டர் பேச்சை எப்பவும் கேளுங்க. சரி, இந்த எளிய வழிகள் உங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும்னு நம்புறேன். இன்னைக்கே ஒரு சின்ன ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த மாற்றத்தை செய்யலாமே? அது காலையில எழுந்ததும் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறதா இருக்கலாம், இல்ல உங்க கூடவே ஒரு பாட்டில் எடுத்துட்டு போறதா இருக்கலாம். நீங்க என்ன சின்ன மாற்றத்தை செய்ய போறீங்க? யோசிச்சு பாருங்க.